டன் டாடாய்.
டேய், என்ன அது மூட்டையிலேருந்து குவார்டர் இறங்குது?
குவார்டர் மட்டும் இல்ல, வாட்டரும் தரேன்.
ஆ? ஆ?
வாட்டர் மட்டும் இல்ல, சைடிஸும் சேர்த்து தரேன்.
ஆ? ஆ? யோ, நார்மலா நாங்க தான் ஏன் உனக்கு இது தரணும், எனக்கு நீ தர?
<laughs>
யோ, கலியுகமே மாறி போச்சியா. என்னமோ என்ன புரிஞ்சுக்கிட்ட, பரவாயில்லையா.
பாஸ், என்னை உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? இங்க பாருங்க. ஏய்.
அடேய் சிவசு, நீயாடா?
<laughs>
என்னடா இது வேஷம்? ஏண்டா என்னாலேயே கண்டுபிடிக்க முடியலடா.
அதான் பாஸ், எந்த வேலையை செஞ்சாலும் கணக்கச்சிதமா செய்வான் இந்த சிவசு. <laughs>
ஆமா, இந்த வேஷத்தோட எங்கடா போயிட்டு வர? தெம்பா வேற வந்திருக்க, குவார்டர் வேற வாங்கிட்டு வந்திருக்க.